Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்து. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று நீங்கள் செழிப்பாக காணப்பட வேண்டுமா? உங்கள் வாழ்விலே செழிப்பான நாட்கள் வர வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரை நம்ப வேண்டும், அவரை சார்ந்து வாழ வேண்டும், அவரை முழுமையாக விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது உங்கள் வாழ்விலே கர்த்தர் செழிப்பை உண்டு பண்ணுவார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, மனிதர்களையோ உலகத்தின் காரியங்களையோ பணத்தையோ பதவியையோ மற்றும் பல பல காரியங்களையோ நம்பி வாழாமல் கர்த்தரை மட்டுமே சார்ந்து வாழ பழகிக் கொள்வோம். ஆம், கர்த்தரிடம் ஜெபித்து, கர்த்தாவே உமது சித்தத்தை என் வாழ்விலே நடப்பியும் என்று கேட்கின்ற பொழுது கர்த்தர் நம் வாழ்விலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து நம்மை வழி நடத்துவார். அது மட்டுமல்ல, நமது விசுவாசத்தையும் வர்த்திக்க செய்வார். அப்பொழுது நாம் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தரின் நாமத்தினாலே செழிப்பாய் காணப்பட முடியும். இப்படியாக கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் கண்டு கொள்ள இயலும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாய் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி நடக்கும் பொழுது நம் வாழ்விலே செழிப்பு காணப்படும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் இன்று நம் வாழ்வை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உம்மை நம்புகிறவர்கள் செழிப்பாக இருப்பார்கள் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, உம்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு பயிற்சி தாரும். அப்படியாக உம்மீது நாங்கள் நம்பிக்கை வைத்து தொடர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.